தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த ஆறு எக்ஸாமில் நடந்த மேக்ஸ் கொஸ்டின், அந்த மேக்ஸில் LCM HCF கொஸ்டின் மட்டும் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம SIMPLIFICATION PERCENTAGE video போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, வேணா செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம LCM HCF கொஸ்டின்ஸ் மட்டும் பார்ப்போம். இது வரைக்கும் இந்த ஆறு எக்ஸாமில் வந்து இருபத்தி நாலு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? LCM ஹெச்சிஎஃப்லேருந்து மட்டும் இருபத்தி நாலு கொஸ்டின். அப்போ கிட்டத்தட்ட ஒரு எக்ஸாமுக்கு நாலு கொஸ்டின் LCM ஹெச்சிஎஃப்லேருந்து ஆவரேஜாக ஒரு எக்ஸாமுக்கு நாலு கொஸ்டின் இருக்குது. அப்போ இது ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக். ஓகேவா? இப்போ எல்லா கொஸ்டின் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். நூற்றி ஐம்பத்தி ஆறு மற்றும் நூற்றி இருபத்தி நாலு ஆகிய எண்களால் சரியாக வகுப்படக்கூடிய மிகச்சிறிய ஐந்து இலக்க எண். இப்போ நாலு எண் கொடுத்துட்டு நூற்றி ஐம்பத்தாறு நூற்றி இருபத்தி நாலால் சரியாக வகுப்படக்கூடிய ஐந்து இலக்க எண்ணுன்னு கேட்குறாங்க. இதை நம்ம ஒரு சிம்பிளாக போடணும் அப்படின்னா எந்த ஒரு மெத்தடும் இல்லாமல் போனோம்னா நூற்றி ஐம்பத்தி ஆறு நூற்றி இருபத்தி நாலால் டிவைட் ஆகணுமா? அப்போ பத்தாயிரத்தி இரநூத்தி எட்டை நூற்றி ஐம்பத்தாறால் டிவைட் பண்ணி பார்க்கணும். அப்புறம் நூற்றி இருபத்தி நாலாலையும் டிவைட் பண்ணி பார்க்கணும். முழுசாக வகுத்துருச்சுன்னா அதுதான் ஆன்சரு. அதே மாதிரி இதையும் டிவைட் பண்ணி பார்க்கணும். முழுசாக வகுத்துருச்சுன்னா அதான் ஆன்சரு. இது வந்து எந்த மெத்தடும் நம்ம இல்லாமல் நார்மலாக போடணும்னா இந்த மாதிரி போடலாம். அப்படி இல்லைன்னா நான் ஆக்சுவலாக கரெக்டான மெத்தட் வந்து LCM மெத்தடில் தான் இதை போடணும். ஓகேவா? அப்போ நூற்றி ஐம்பத்தி ஆறு நூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிறதுக்கு LCM எடுக்கணும். ஆக்சுவலாக ஒரிஜினல் மெத்தட் இதுதான். இது எந்த மெத்தடில் வேணால் போடலாம். நமக்கு எது ஈஸியான மெத்தடோ அதில் வந்து போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ LCM பார்த்தோம்னா இப்போ ரெண்டால் இதை டிவைட் பண்ணலாமா? ரெண்டால் டிவைட் பண்ணால் நாலாலே டிவைட் பண்ணலாம். நாலால் டிவைட் பண்ணால் மூணாங்க பன்னெண்டு, மீதி ஒம் ஒம்பது, ஒம்பத்தாங்க முப்பத்தி ஆறு, அடுத்து மூணு மூணு வரும். மூணாங்க பன்னெண்டு, ஒரு நாள் நாலு. ஓகேவா? நாலால் வந்து நாலு LCM. ஓகே. மீதி முப்பத்தொம்போது முப்பத்தொன்று. இது வந்து முப்பத்தொன்னுங்கிறது என்னது? Prime number. அப்போ ஒன்றும் பண்ண முடியாது. இது மூணையுமே மல்டிபிள் பண்ண வேண்டியதான். அப்போ இது மூணையுமே மல்டிபிள் பண்ணால் நமக்கு நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஆறுங்கிறது வரும் LCM. LCM தான் நமக்கு வேணும். ஓகேவா? நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஆறுன்னு வரும். இந்த நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஆறு அப்படிங்கிறது இந்த நாலு நம்பரில் எதை முழுசாக டிவைட் பண்ணுதுன்னு பார்த்தா நமக்கு ஆன்சர். ஓகேவா? அப்போ இந்த நாலாயிரத்தி நூ எட்நூற்றி முப்பத்தி ஆறுங்கிறது பதினாலாயிரத்தி ஐநூற்றி எட்டு இருக்குல்ல, பதினாலு ஒவ்வொன்றா டிவைட் பண்ணி தான் பார்க்கணும், வேறு வழி இல்லை. பதினாலாயிரத்தி ஐநூற்றி எட்டுங்கிறத தான் இந்த நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தாறு டிவைட் பண்ணால் மூணு டைம் முழுசாக டிவைட் பண்ணும். ஓகேவா? அப்போ ஆப்ஷன் டி அதுதான் வந்து ஆன்சர். ஓகேவா? இப்போ இதை இன்னொரு மெத்தடில் பார்க்கலாம். இன்னொரு மெத்தடில் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஒன்று பார்க்கலாம். இது வந்து அந்த ஒரு ட்ரிக்கு, இது வந்து ட்ரிக் மெத்தடு. ஓகேவா? எல்லா மெத்தடும் சொல்லி கொடுத்துறேன். இது ட்ரிக் மெத்தடு. இப்போ இந்த நூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிறத பாருங்களேன். நூற்றி ஐம்பத்தி ஆறு ஒன்றுக்கு ஒன்று ஆட் பண்ணால் என்ன இருக்குது? ஆறு பதினொன்று பன்னெண்டு. அதாவது ஒன்று ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் ஆறு எத்தனை? பன்னெண்டு. அப்போ பன்னெண்டுங்கிறது மூணால் டிவைட் ஆகக்கூடிய நம்பர். ஓகேவா? அப்போ கண்டிப்பாக அந்த ஆப்ஷனும் மூணால் டிவைட் ஆகக்கூடியதாக தான் இருக்கும். அப்போ இதை ஆட் பண்ணி பாருங்கள். எட்டு பத்து பதினொன்று. பதினொன்று மூணால் டிவைட் ஆகுமா? ஆகாது. அப்போ இது வராது. அடுத்து பாருங்கள், எட்டு ஒம்பது பன்னெண்டு பதினாறு. பதினாறு மூணால் டிவைட் ஆகுமா? முழுசாக டிவைட் ஆகணும், ஆகாது. அப்போ இதுவும் வராது. இந்த ஆப்ஷன் பாருங்கள், எட்டு பத்து பதினாலு. பதினாலு மூணால் டிவைட் ஆகுமா? டிவைட் ஆகாது. அப்போ அதுவும் வராது. அடுத்து இந்த ஆப்ஷன் பாருங்கள், எட்டு ஒம்பது பதிமூணு பதினெட்டு. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் பதினெட்டு வரும். அப்போ பதினெட்டு மூணால் டிவைட் ஆகும்ல, அப்போ இதுதான் ஆன்சர். ஓகேவா? இது வந்து ட்ரிக்கு, ட்ரிக்கை வச்சு இப்படி போட்டால் ஈஸியாக பண்ணலாம். ஆனால் ஒரிஜினலாக வந்து நம்ம போடணும்னா இந்த lcm மெத்தடில் தான் இதை வந்து நம்ம போடணும். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், இரநூத்தி ஐம்பத்தி நாலு மற்றும் ஐநூற்றி எட்டு ஆகிய எண்களால் வகுக்கும் போது மீதியாக நாளை தரும் மிகச்சிறிய எண்ணை காண்க. ஓகேவா? இப்போ இதை வந்து lcm மெத்தடில் போடலாம். போட்டோம்னா அது கொஞ்சம் நமக்கு வளவள இழுத்துட்டே போவோம். அப்போ என்ன பண்ணலாம், இரநூத்தி ஐம்பத்தி நாலு ஐநூற்றி எட்டால் வகுக்கும் போது மீதி வந்து நமக்கு நாளை தரணுன்ட்டாங்க. ஓகேவா? அப்போ lcm lcm மெத்தட்லேயும் போ lcm மெத்தட்லேயும் போடலாம், சிம்பிளாகவும் போடலாம். இப்போ சிம்பிளாக எப்படி போடுறது, நமக்கு மீதி நாளை தரணுங்கிறாங்க. இப்போ ஐநூற்றி ரெண்டு நமக்கு கேட்குறது வந்து மிகச்சிறிய எண் தானே கேட்குறாங்க. அப்போ மிகச்சிறிய எண்ணு ஐநூற்றி ப பன்னெண்டு ஐநூற்றி பன்னெண்டு எடுத்துக்கோமே. எடுத்துக்கிட்டோம்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலால் டிவைட் பண்ணுறோம். இரநூத்தி ஐம்பத்தி நாலால் ஐநூற்றி பன்னெண்டு டிவைட் பண்ணோம்னா ரெண்டு டைம் முழுசாக டிவைட் ஆகும். ரெண்டு டைம் முழுசாக டிவைட் ஆகும், ஐநூற்றி எட்டு வரும். ஐநூற்றி எட்டு அப்போ மீதி எவ்வளோ இருக்கும்? ரெண்டு டைம் முழுசாக டிவைட் ஆகி ஐநூற்றி எட்டு, மீதி நாலு இருக்கும். ஓகே, அப்போ கரெக்டு. திரும்ப ஐநூற்றி எட்டாலையும் டிவைட் பண்ணி பார்க்கணும். ஐநூற்றி பன்னெண்டு ஐநூற்றி எட்டால் டிவைட் பண்ணோம்னா ஒரு டைம் முழுசாக டிவைட் ஆகும், மீதி நாலு இருக்கும். நமக்கு என்ன கேட்குறாங்க, மீதியாக நாளை தரும் மிகச்சிறிய எண் தானே கேட்குறாங்க. அப்போ ஐநூற்றி பன்னெண்டு தான் இருக்கிறதுலே மிகச்சிறிய எண். அப்போ அதுதான் ஆன்சர். ஓகேவா? இப்போ இதை lcm மெத்தட்லையும் போடலாம், இந்த மெத்தட்லையும் போடலாம். நமக்கு பார்க்கணும், டக்குன்னு பார்த்தா நமக்கே தெரியும் எது சிம்பிளான மெத்தடாக இருக்கோ அதில் போட்டு நம்ம சால்வ் பண்ணிட்டு போயிடும். இப்போ இதை பொறுத்தளவில் இரநூத்தி ஐம்பத்தி நாலு வச்சு ஐநூற்றி பன்னெண்டு டிவைட் பண்ணி பார்க்கணும். ரெண்டு ரெண்டாக டிவைட் பண்ணிடக்கூடாது. அதாவது இது வந்து ரெண்டால் டிவைட் பண்ணிடக்கூடாது. இது ரெண்டால் டிவைட் பண்ணி இது ரெண்டால் டிவைட் பண்ணி அப்படி போட்டக்கூடாது. ஒட்டு மொத்தமாக இரநூத்தி ஐம்பத்தி நாலால் தான் டிவைட் பண்ணணும். அப்போ தான் இந்த மாதிரி இதுக்கு வந்து கரெக்டாக ஆன்சர் வரும். இல்லைன்னா ஆன்சர் வர்றது தப்பாக வரும். ஓகேவா? அதே மாதிரி ஐநூற்றி எட்டால் டிவைட் பண்ணால் இதுதான் ஐநூற்றி பன்னெண்டு தான் மீதி நாலு தரக்கூடிய மிகச்சிறிய எண். அப்போ ஆன்சரு ஐநூற்றி பன்னெண்டு தான். lcm மெத்தட்லையும் போடலாம். நமக்கு எது சிம்பிளாக இருக்கோ அந்த மெத்தடில் போட்டுற வேண்டியதான். இப்போ நூற்றி நாற்பத்தி நாலு ரூட் ஏ நூற்றி இருபது ஏ ஆகியவற்றின் மீப்பெரு பொது காரணி hcf கேட்குறாங்க. அப்போ ஹெச்சிஎஃப்னா பொதுவானதாக இருக்கணும். ஃபஸ்ட்டு இந்த நம்பர்ஸை மட்டும் எடுத்துக்குவோம். நூற்றி நாற்பத்தி நாலு நூற்றி இருபதுங்கிற ரெண்டு நம்பர்ஸை மட்டும் எடுத்துக்குவோம். நூற்றி நாற்பத்தி நாலு நூற்றி இருபது. இப்போ இதை ரெண்டாலேயே டிவைட் பண்ணி பார்ப்போம். ரெண்டு ஏழு ரெண்டு பதினாலு, ரெண்டு நாலு ஆறு ரெண்டு பன்னெண்டு. ரெண்டாலேயே டிவைட் பண்ணி பார்ப்போம். இது மூணு மூணு டைம் வரும், முப்பத்தி ஆறு முப்பது. திரும்பியும் இது ரெண்டால் டிவைட் ஆகுமா? மூணால் டிவைட் பண்ணிக்கலாம் அதை. இப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பன்னெண்டு பத்து வரும். திரும்ப இதையும் ரெண்டால் டிவைட் பண்ணலாம். பண்ணோன்னா ஆறு ரெண்டு பன்னெண்டு, அஞ்சு ரெண்டு பத்து. இதுக்கு மேலே பண்ண முடியாது. அப்போ ரெண்டு ஆறு ரெண்டு நாலு இருபத்தி நாலு. ஓகேவா? அப்போ hcf நம்பருக்கு எவ்வளவு? இருபத்தி நாலு. இங்கே ரூட் ரூட் ஏ இருக்குது, இங்கே ஏ இருக்குது. அப்போ ஏங்கிறது என்னது? இப்போ ரெண்டு root A, root A into root A, இந்த ரெண்டு ரூட் ஏ சேர்ந்தது தான் ஏ. ஓகேவா? அப்போ இந்த ஏவை நம்ம எப்படி பிரிக்கலாம்? ரூட் ஏ இன்ட்டு ரூட் ஏன்னு பிரிக்கலாமா? நமக்கு ஹெச்சிஎஃப்னா பொதுவாக இருக்கிறதா எழுதணும். இப்போ இங்கே ஒரு ரூட் ஏ இருக்குது, இந்த ஏவை ரூட் ஏ இன்ட்டு ரூட் ஏன்னு ரெண்டாக பிரிக்கலாம். அப்போ அதுலேருந்து ஒரு ரூட் ஏவை பொதுவாக எடுத்துக்கிட்டோம்னா இருபத்தி நாலு ரூட் ஏ. அப்போ இருபத்தி நாலு ரூட் ஏ தான் நமக்கு என்னது ஆன்சர். அவ்வளோதான். அடுத்து lcm. இப்போ lcm கேட்குறாங்க. எல்சிஎம்ங்கிறது இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு டேர்ம் இருக்குது, இது ஒரு டேர்மு, மூணு டேர்ம் இருக்குது, இது ஒரு டேர்மு, இது ஒரு டேர்மு, மூணு டேர்மு. அப்போ ஃபஸ்ட்டு இது என்ன பண்ணணும்? காரணிப்படுத்துக. அப்போ காரணிப்படுத்துக, இங்கே டி ஸ்கொயர் இருக்குது, டி இருக்குது, நாற்பத்தி ரெண்டு இருக்குது. அப்போ காரணிப்படுத்துகளை போட்டோம்னா நாற்பத்தி ரெண்டு மல்டிபிள் பண்ணால் நமக்கு நாற்பத்தி ரெண்டு வரணும், ஆட் பண்ணால் நமக்கு பதிமூணு வரணும். அப்போ மல்டிபிள் பண்ணால் நாற்பத்தி ரெண்டு, ஆட் பண்ணால் பதிமூணு, இந்த மாதிரி வரக்கூடிய இருக்கக்கூடிய நம்பர் என்னது? ஏழு ஆறு. ஓகேவா? ஏழு ஆறு ஏழு ஆறு நாற்பத்தி ரெண்டு. இப்போ மைனஸ் ஏழு மைனஸ் ஏழுன்னு வச்சுக்கோமே. இப்போ மைனஸ் ஏழு மைனஸ் ஆறு ரெண்டையும் மல்டிபிள் பண்ணால் ப்ளஸ் நாற்பத்தி ரெண்டு, ரெண்டையும் ஆட் பண்ணால் மைனஸ் பதிமூணு. அப்போ இது கரெக்டு ஃபஸ்ட்டு டேர்முக்கு. அப்போ எப்படி எழுதணும்? T minus seven T minus six முடிஞ்சா? ஃபஸ்ட்டு இது முடிஞ்சு. அடுத்து டி ஸ்கொயர் மைனஸ் முப்பத்தி ஆறுன்னு இருக்குது. இந்த டி ஸ்கொயர் மைனஸ் முப்பத்தி ஆறுங்கிறத எப்படி எழுதலாம்? டி ஸ்கொயர் மைனஸ் முப்பத்தி ஆறுங்கிறத ஆறு ஸ்கொயர்னு எழுதலாமா? இப்போ இது எந்த ஃபார்மேட் இருக்குது? A square minus B square. அப்போ ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயருக்கு என்ன formula? A plus B into A minus B. அப்போ இதை ஏன்னு வச்சுக்கலாம், இதை பின்னு வச்சுக்கலாம். அப்போ A plus B A plus B into A minus பியா? அப்போ T minus six T plus six. ஓகேவா? இது formula. Next T minus seven whole cube. அப்போ டி மைனஸ் செவன் ஹோல் கியூப்னா டி மைனஸ் செவனை மூணு டைம் எழுதணும். T minus seven T minus seven T minus seven. Okay, அப்படியே இருக்கட்டும், அதை ஹோல் கியூப்னு வச்சுக்கலாம். இப்போ நமக்கு lcm தானே கேட்குறாங்க. lcm கேட்டால் எல்லாத்தையும் நம்ம எடுத்து எழுதிடணும். இப்போ சப்போஸ் இது ஹெச்சிஎஃபாக இருந்துச்சுன்னா மூணுலேயுமே எந்த நம்பர் பொதுவாக இருக்கோ அந்த பொதுவாக இருக்கிறத மட்டும்தான் எழுதணும். இப்போ பாருங்களேன், இதில் டி மைனஸ் சிக்ஸ் இருக்குது ஃபஸ்ட்டு டேர்ம், இது ஃபஸ்ட்டு டேர்மில் டி மைனஸ் சிக்ஸ் இருக்குது, ரெண்டாவது டேர்ம்லேயும் டி மைனஸ் சிக்ஸ் இருக்குது, இதில் டி மைனஸ் சிக்ஸ் கிடையாது. அப்போ ஹெச்சிஎஃப் இதுக்கு என்னது? வரவே வராது. ஹெச்சிஎஃப் ஒன்றுன்னு தான் வரும். எல்சிஎம்னா எல்லாத்தையுமே எழுதி விட்டுறணும் நம்ம. அப்போ டி மைனஸ் சிக்ஸு இதில் இருக்கா? இருக்குது. அப்போ இதில் ஒரு டி மைனஸ் சிக்ஸு, இதில் டி மைனஸ் சிக்ஸு. அப்போ டி மைனஸ் சிக்ஸ்னு ஒரு டைம் எழுதிட்டோம்னா இதுவும் கேன்சல் ஆயிரும், இதுவும் கேன்சல் ஆயிரும். அப்போ T minus six T minus six அது ஒரு டேர்மு. நெக்ஸ்ட் டேர்ம் பாருங்கள், எல்சிஎம்னா எல்லாத்தையுமே எழுதிடணும். டி ப்ளஸ் சிக்ஸு ஒன்று இருக்கா? வேற எங்கேயாச்சும் இருக்கா? இல்லை. அப்போ T plus six. Okay, next இங்கே டி மைனஸ் செவனு, இங்கே T minus seven whole cube. அப்போ டி மைனஸ் செவன் ஹோல் கியூப்னா அதோட அர்த்தம் என்ன? மூணு time T minus seven T minus seven T minus seven மூணு டைம் இருக்கும். அப்போ இந்த டி மைனஸ் செவன் ஹோல் கியூபுங்கிறத எடுக்கிறப்பயே இந்த டி மைனஸ் செவனும் அதுக்குள்ளே அடங்கிரும். நம்ம இதையும் இதையும் வச்சு T minus four T minus seven the whole ஃபோர்னு போட்டுறக்கூடாது, தப்பாயிரும். இந்த டி மைனஸ் செவன் பவர் த்ரீன்னு எடுக்கிறப்பயே அதுக்குள்ளேயே இதுவும் அடங்கிரும். அப்போ T minus seven whole cube. அப்போ ஆன்சர் என்ன? இதுதான் ஆன்சர். இப்போ ஆப்ஷன் சி.
நெக்ஸ்ட்டு முழுவதுமாக நிரப்பப்பட்டுள்ள நூறு லிட்டர், நூற்றி இருபது லிட்டர், நூற்றி அறுபது லிட்டர் கொள்ளளவு உள்ள கலன்களில் பாலை சரியாக அளக்கக்கூடிய அதிகபட்ச அளவு. இந்த அதிகபட்ச அளவுன்னு வந்தாலே என்னது? HCF, அவ்வளோதான். அந்த அந்த அதிகபட்சங்கிறத நமக்கு கோடு வேர்டு. இந்த மாதிரி எது வேணால் கொடுக்கலாம். எதை வேணால் கொடுத்துட்டு அதிகபட்ச அளவுன்னு கேட்டாங்கன்னா HCF கண்டுபிடிச்சா வேலை முடிஞ்சுச்சு. நூறு லிட்டரு, நூற்றி இருபது லிட்டரு, நூற்றி அறுபது லிட்டரா? ஓகே, HCF தானே கே கேட்டிருக்காங்க. இப்போ ஜீரோ எல்லாத்துலேயுமே ஜீரோ இருக்குது. அப்போ கண்டிப்பாக பத்து வரும். பத்து வந்துருச்சுன்னா மீதி இங்கே பத்து இருக்கும், இங்கே பன்னெண்டு இருக்கும், இங்கே பதினாறு இருக்கும். அடுத்து ரெண்டால் தான் டிவைட் பண்ண முடியும். ஐ ரெண்டு பத்து, ஆறு ரெண்டு பன்னெண்டு, எட்டு ரெண்டு பதினாறு, அவ்வளோதான். இது வந்து வேறு எதுவும் HCF இதுக்கு மேலே வராது. அப்போ பத்து இன்ட்டு ரெண்டு எவ்வளவு? இருபது. இப்போ இருபது தான் என்னது ஆன்சர். அதிகபட்சம்னு வந்தால் ஹச்சிஎஃப்னு கண்டுபிடிச்சி விட்ற வேண்டியதான். நெக்ஸ்ட் இரு எண்களின் மீசிமா அறுநூத்தி முப்பது, மீப்போ ஒன்பது, அந்த எண்களின் கூடுதல் நூற்றி ஐம்பத்தி மூணு எண்ணில் வித்தியாசம் என்ன? இப்போ ரெண்டு எண்கள் ரெண்டு எண்களோட மீசிமா அறுநூத்தி முப்பது தான். LCM LCM அறுநூத்தி முப்பது. ஓகே, HCF ஒன்பது. சரி, HCF ஒன்பது, அதோட கூடுதல் நூற்றி ஐம்பத்தி மூணு. அப்போ HCF ஒன்பதுனா இப்போ ரெண்டு எண் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ முப்பத்தி ஆறுன்னு ஒரு ரெண்டு எண் இருக்குது, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். முப்பத்தி ஆறுன்னு ஒன்று இருக்குது, பதினெட்டுன்னு ஒரு எண் இருக்குது. இப்போ இதை ஒம்போதால் கேன்சல் ஆகுமா? ஒம்போதால் கேன்சல் ஆனால் நாலு ஒம்பது முப்பத்தி ஆறு, ரெண்டு ஒம்பது பதினெட்டு. ஓகே, வேணாம். இப்போ நூ இருபத்தி ஏழுன்னு வச்சுக்கோ. இப்போ இருபத்தி ஏழுன்னு ஒரு எண் இருக்குது. இருபத்தி ஏழுன்னு இருக்கா? ஒம்பத்தி மூணு இருபத்தி ஏழு, இருபது பதினெட்டு. அப்போ HCF எவ்வளவு? ஒன்பது. அப்போ அந்த ஒம்போதுங்கிறது இந்த இருபத்தி ஏழுன்ற நம்பருக்குள்ளேயும் இருக்கும், இந்த பதினெட்டுங்கிற நம்பருக்குள்ளேயும் மறைஞ்சிருக்கும். ஓகேவா? அப்போ என்ன அர்த்தம்? நமக்கு HCF ஒம்போதுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ ரெண்டு எண்கள் ரெண்டு எண்களோட கூடுதல் நமக்கு நூற்றி ஐம்பத்தி மூணு. அப்போ ஒரு எண் எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம், ஒரு எண்ணு ஒய்ன்னு வச்சுக்கலாம். அப்போ இந்த எக்ஸுக்குள்ளேயும் இந்த ஒம்பது, ஏன்னா இது ஹச்சிஎஃப்ங்கிறது இந்த ரெண்டுக்குள்ளேயும் பொதுவாக இருக்கக்கூடியதானே. அப்போ இந்த எக்ஸ்லேயும் இந்த ஒம்பது இருக்கும், ஒய்யிலையும் அந்த ஒம்பது இருக்கும். அப்போ ஒன்பது எக்ஸு. ஓகேவா? ஏன்னா ஹச் ஹச்சுங்கிறது அதுக்குள்ளே கண்டிப்பாக பொதுவாக இருந்து தான் ஆகணும். அப்போ ஒம்பது எக்ஸு ப்ளஸ்ஸு ஒன்பது ஒய் சீக்குவல் டு எவ்வளோவா? நூற்றி ஐம்பத்தி மூணா. அப்போ இதுலேருந்து ஒன்பதை நம்ம வெளியே எடுத்துட்டோம்னா X plus Y X plus Y equal to நூற்றி ஐம்பத்தி மூணு. ஓகே, இப்போ ஒம்போதால் கேன்சல் பண்ணோம்னா எவ்வளோ வரும்? ஒரு ஒம்பது ஒம்பது, மீதி ஆறு ஏழு, அப்போ பதினேழு. X plus Y equal to பதினேழுன்னு வரும். ஓகேவா? Okay, X plus Y equal to பதினேழு இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு இன்னொரு வேல்யூ நம்ம கொடுத்துருக்காங்க, LCM கொடுத்துருக்காங்க. LCM வந்து அறுநூற்றி முப்பதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இப்போ அதே மாதிரி அசியூம் பண்ணிக்கோ. இப்போ அதே மாதிரி இந்த இருபத்தி ஏழு பதினெட்டுன்னு அசியூம் பண்ணோம்னா நமக்கு LCM என்னது? இங்கே இப்போ ஒம்பது. இப்போ HCF HCF வந்து ஒம்பது, மூணு ரெண்டு. இப்போ இதில் வந்து hcf ஒன்பதா? இப்போ ரெண்டு நம்பர் நம்ம அசியூம் பண்ணிட்டோம். ஹெச்சிஎஃப்ங்கிறது ஒன்பது. மீதி இருக்கக்கூடியதை நம்ம என்ன பண்ணுவோம்? lcm கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா இந்த ரெண்டு நம்பருக்கு hcf ஒன்பது, lcm கண்டுபிடிக்கணும்னா ஒம்பது இன்ட்டு மூணு இன்ட்டு ரெண்டுன்னு போடுவோமா? அப்போ எல்லாத்தையுமே மல்டிபிள் பண்ணணுமா? அப்போ அந்த ஒம்போதுங்கிறது பொதுவாக இருக்கும், மீதியை நம்ம மல்டிபிள் பண்ணணும். அதுதான் வந்து lcm, கரெக்டாக? அப்போ ஒம்போதுங்கிறது பொதுவானது, மீதி இருக்கக்கூடிய அந்த எக்ஸு, மீதி இருக்கக்கூடிய அந்த ஒய். ஓகேவா? இங்கே பார்த்தோம்ல இருபத்தேழு பதினெட்டில் மீதி இங்கே hcf வந்து ஒன்பதுனா மீதி இருக்கக்கூடிய மூணு ரெண்டு, இந்த ஒம்பது இன்ட்டு மூணு இன்ட்டு ரெண்டு எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணாதானே நமக்கு lcm. அப்போ அந்த ஒன்பதுங்கிறது hcf சொல்லிட்டாங்க. மீதி இங்கே ஏதோ ஒரு வேல்யூ இருக்குது, அது தெரியல நமக்கு என்னென்னு. ஓகேவா? அப்போ அதை மூணையும் மல்டிபிள் பண்ணால் என்னது? அதுதான் lcm. அந்த எல்சிஎம்மோட வேல்யூ தான் நமக்கு என்னது? அறநூற்றி முப்பது. ஓகேவா? இப்போ அடித்தோன்னா ஏழு ஜீரோ. அப்போ X Y, X into Y எவ்வளவு? எழுபது. அப்போ எக்ஸு ப்ளஸ் ஒய்ங்கிறது நமக்கு பதினேழு, எக்ஸு இன்ட்டு ஒய்ங்கிறது நமக்கு எழுபது. இப்போ கொடுத்துருக்கக்கூடிய டேட்டா வச்சு நம்ம ரெண்டு இது கண்டுபிடிச்சிருக்கோம். எக்ஸு ப்ளஸ் ஒய்னா பதினேழும் எக்ஸு ஒய்ங்கிறது எழுபதுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேவா? இந்த சம்மு கொஞ்சம் பெருசாக தான் போவோம். எக்ஸு ப்ளஸ் ஒய்ங்கிறது பதினேழு, எக்ஸு இன்ட்டு ஒய்ங்கிறது எழுபது. ஓகேவா? இப்போ இதை சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். இப்போ சப்ஸ்டியூட் பண்ணோம்னா இதிலிருந்து எக்ஸை இந்த பக்கம் வச்சுக்கலாம். எக்ஸை இந்த பக்கம் வச்சுக்கிட்டு ஒய்யை அங்கிட்டு கொண்டு போனால் ஓகே, ஒய்யை வச்சுட்டு எக்ஸை கொண்டு போவோம், ஏதோ ஒன்று. அப்போ ஒய் ஈக்குவல் டு இங்கே மல்டிப்ளிகேஷனில் இருக்க எக்ஸ் இந்த பக்கம் போனால் என்ன ஆகும்? எழுபது டிவைடட் பை எக்ஸ்ன்னு மாறுமா? இந்த எக்ஸை இந்த பக்கம் கொண்டு போனால் டிவைடு டிவைடில் மாறிடும். அப்போ ஒய்ங்கிறது ஒய்க்கு பதிலாக எழுபது பை எக்ஸுங்கிற வேல்யூவை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஓகேவா? இதிலிருந்து ஒய் ஈக்குவல் டு எழுபது பை எக்ஸ்ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அதை இதில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். சப்ஸ்டியூட் பண்ணோம்னா எக்ஸு ப்ளஸ்ஸு ஒய் என்னது? எழுபது பை எக்ஸு ஈக்குவல் டு பதினேழா. இப்போ இதை என்ன பண்ணோம்? கிராஸ் மல்டிபிள் பண்ணோம். கிராஸ் மல்டிபிள் பண்ணால் எக்ஸ் ஸ்கொயர்டு ப்ளஸ் எழுபது divided by x equal to பதினேழுன்னு மாறும். நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் இங்கே டிவைடரில் இருக்க எக்ஸ் இங்கிட்டு போனால் என்ன ஆகும்? இங்கிட்ட மல்டிப்ளிகேஷனில் போய் செவன்டீன் எக்ஸ்ன்னு மாறிடும். அதான் ஒரே ஸ்டெப்பில் நான் எழுதிக்கிறேன். நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் அது அப்படி போயிடும் பதினேழு எக்ஸு. அடுத்து என்ன பண்ணணும்? இந்த பதினேழு எக்ஸை இந்த இந்த சைடு கொண்டு வரணும். ஒரே சைடு எல்லாத்தையும் கொண்டு வரணும். எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் பதினேழு எக்ஸு ப்ளஸ் எழுபது ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ வழக்கம் போல் காரணிப்படுத்துக அந்த பிரிப்பை மூலம் அந்த மெத்தடு. இப்போ எழுபது மல்டிபிள் பண்ணால் எழுபது வரணும், ஆட் பண்ணால் மைனஸ் பதினேழு வரணும். அப்போ என்னது? சிம்பிள் தான். பத்து ஏழு, பத்து இன்ட்டு ஏழு எழுபது, மைனஸ் பத்து மைனஸ் ஏழு, ரெண்டையும் ஆட் பண்ணால் மைனஸ் பதினேழு. முடிஞ்சு போச்சா? அப்போ எக்ஸு மைனஸ் பத்துங்கிறது நமக்கு ஒரு value. X minus X minus பத்துங்கிறது நமக்கு ஒரு வேல்யூ, எக்ஸ் மைனஸ் ஏழுங்கிறது நமக்கு ஒரு வேல்யூ.
அப்போ எக்ஸ் is equal to என்னவா இருக்கும்? இந்த மைனஸ் பத்து இது is equal to zero இருக்கிறதா தானே அர்த்தம். அப்போ எக்ஸ் மைனஸ் பத்து இப்படி இருக்கும். இதெல்லாம் சிம்பிளான இதுதான். எக்ஸ் மைனஸ் பத்து அப்படிங்கிறது ஜீரோன்னு இருக்கும். அப்போ அந்த மைனஸ் பத்து இந்த பக்கம் போனால் ப்ளஸ் பத்து. அப்போ எக்ஸ் is equal to பத்து. ஓகேவா? அப்படி இல்லைன்னா எக்ஸ் மைனஸ் ஏழுன்னு இருக்கா? அப்போ இது இங்கிட்டு போனால் என்ன ஆகும்? மைனஸ் ஏழு இங்கிட்டு போனால் ப்ளஸ் ஏழாக மாறிடும். அப்போ ஒன்று எக்ஸ் பத்தாக இருக்கும் அல்லது ஏழாக இருக்கும். எப்படி வேணா இருக்கலாம். ஒன்று எக்ஸ் பத்து, எக்ஸ் பத்தாக வச்சுக்கிட்டோம்னா ஒய் வந்து ஏழாக இருக்கும். இல்லை ஒய் வந்து பத்தாக வச்சுக்கிட்டோம்னா எக்ஸ் வந்து ஏழாக இருக்கும். இது ரெண்டு தான் வந்து நமக்கு வேல்யூ. ஓகேவா? இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க கொஸ்டின்? அவற்றோட வித்தியாசம் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போது அந்த எண் என்னது? அந்த எண்ணுங்கிறது ஒம்பது எக்ஸு ஒம்பது ஒய். ஏன் ஒம்பது எக்ஸு? அந்த எண்களுக்குள்ளே நமக்கு ஹெச்சிஎஃப் ஒம்போதுன்னு கொடுத்துருக்காங்க. அந்த எக்ஸுக்குள்ளேயும் ஒய்க்குள்ளேயும் ஒன்பது ஒளிஞ்சிருக்கு. அப்போ ஒன்பது எக்ஸு மைனஸ் ஒன்பது ஒய், அதைத்தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இப்போ எக்ஸுக்கு பதிலாக பத்துன்னு சப்ஸ்டியூட் பண்ணால் ஒய்க்கு பதிலாக ஏழுன்னு சப்ஸ்டியூட் பண்ணிக்க வேண்டியதுதான். ஓகேவா? இப்போ சப்ஸ்டியூட் பண்ணோம்னா தொண்ணூறு, ஒய்க்கு பதிலாக ஏழுன்னு சப்ஸ்டியூட் பண்ணோன்னா அறுபத்தி மூணு. அப்போ தொண்ணூறு மைனஸ் அறுபத்தி மூணு எவ்வளவு? இருபத்தி ஏழுங்கிறதான் நமக்கு ஆன்சர். ஓகேவா? இந்த சம்பளம் வந்து அடிக்கடி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் வரும். ஓகேவா? இது நான் உங்களுக்கு சொல்லித்தரனால இவ்வளோ லேட் ஆகுது. நீங்கள் இப்போ டக்கு டக்குன்னு போட்டிங்கன்னா ஆன்சர் வந்து ஈஸியாக வந்துடும். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு இரு எண்களின் மீப்பெரு பொது காரணி ஹெச்சிஎஃப் வந்து ரெண்டு. ஓகே, மீச்சிறு பொது பொது மடங்கு lcm நூற்றி ஐம்பத்தி நாலு. அவ்விரு எண்களுக்கிடையே உள்ள வேறுபாடு எட்டு. அப்போ அதோட கூடுதல் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ அதே மாதிரி தான் மேலே பார்த்தோம்ல, மேலே பார்த்த மாதிரி இப்போ இந்த கணக்கு மாதிரியே தான் இந்த கணக்கு மாதிரியே தான் இந்த கணக்கும். ஓகேவா? இப்போ வந்து டக்கு டக்குன்னு சால்வ் பண்ணிடலாம். அப்போ இது இரு எண்களோட ஹெச்சிஎஃப் ரெண்டு. அப்போ ஹெச்சிஎஃப் ரெண்டுன்னு சொல்லிட்டாங்க. ஹெச்சிஎஃப் ரெண்டுனா என்ன அர்த்தம்? அப்போ ரெண்டு எக்ஸு ரெண்டு ஒய். ஓகேவா? ரெண்டு எக்ஸு ரெண்டு ஒய். வேறு என்ன கொடுத்துருக்காங்க? மீச்சிறு பொது மடங்கு நூற்றி ஐம்பத்தி நாலு, அதோட வேறுபாடு எட்டு. அப்போ ரெண்டு எக்ஸுங்கிறது ஒரு எண்ணு, ரெண்டு ஒய்ங்கிறது ஒரு எண்ணு, அதோட வேறுபாடு என்ன எவ்வளவு? எட்டு. இப்போ இதுலேருந்து ரெண்டை பொதுவாக வெளியே எடுத்தோம்னா எக்ஸ் மைனஸ் ஒய்ங்கிறது வரும், சீக்குவல் டு எட்டு. அடித்தோம்னா நமக்கு நாலு. அப்போ எக்ஸ் மைனஸ் ஒய்ங்கிறதுக்கு நமக்கு நாலுன்னு ஒரு வேல்யூ கிடச்சிருக்கு. ஓகே, அதை அப்படியே வச்சுக்குவோம். அடுத்து ரெண்டு எக்ஸு ரெண்டு ஒய், நமக்கு lcm வந்து நூற்றி ஐம்பத்தி நாலு கொடுத்துருக்காங்களா? மேலே பார்த்த மாதிரியே தான். அப்போ டூ இன்ட்டு எக்ஸ் ஒய். ஓகேவா? டூ இன்ட்டு எக்ஸ் ஒய் நூற்றி ஐம்பத்தி நாலு. நம்ம ரெண்டு எக்ஸு இன்ட்டு ரெண்டு ஒய்னு போட்டக்கூடாது, அப்படி போட்டால் நாலாயிரம். நமக்கு ஹெச்சிஎஃப் ரெண்டு, மீதி இருக்க நம்பரை மல்டிபிள் பண்ணுவோம். அப்போ டூ எக்ஸ் ஒய்ன்னு தான் போடணும். ஓகேவா? அப்போ இதை கேன்சல் பண்ணோம்னா எழுபத்தி ஏழுன்னு கிடைக்கும். அப்போ எக்ஸ் ஒய் எவ்வளவு? எழுபத்தி ஏழு. போன சம்மும் பண்ண மாதிரியே தான். போன சம்மில் எக்ஸ் ப்ளஸ் ஒய் கிடச்சிச்சு, எக்ஸ் ஒய் கிடச்சிது. இந்த சம்மில் எக்ஸ் மைனஸ் ஒய் கிடச்சிருக்கு, எக்ஸ் ஒய் கிடச்சிருக்கு. அவ்வளோதான். அப்படியே மாற்றிக்கிட்டு இருக்காங்க. போன சம்முக்கு இந்த சம்முக்கு. போன சம்மில் கூடுதல் கொடுத்துட்டு க வித்தியாசம் கேட்டாங்க, இந்த சம்மில் வித்தியாசம் கொடுத்துட்டு கூடுதல் கேட்குறாங்க. அவ்வளோதான். அப்போ அதே மாதிரியே இப்போ இதை ஒரு இதை இந்த இந்த பக்கம் கொண்டு போயிடலாமா? ஒரு இதை கொண்டு போயினா ஒய் ஈக்குவல் டு எழுபத்தி ஏழு பை எக்ஸ்னு வரும். அப்போ அந்த ஒய் ஈக்குவல் டு எழுபத்தி ஏழு பை எக்ஸுங்கிறத ஃபஸ்ட் ஈக்குவேஷனில் நம்ம சப்மிட் பண்ண வேண்டியதான். X minus y equal to நாலுன்னு இருக்கா, அதில் சப்ஸ்டிட் பண்ணுவோமே. அப்போ x minus y equal to நாலுன்னு இருக்குது. இதில் சப்ஸ்டிட் பண்ணால் ஒய்க்கு பதிலாக என்ன சப்ஸ்டிட் பண்ணலாம், எழுபத்தி ஏழு பை எக்ஸ்ன்னு சப்ஸ்டிட் பண்ணலாம். அப்போ எக்ஸ் மைனஸ் எழுபத்தி ஏழு டிவைடட் பை எக்ஸு அப்படியே போன சம் மாதிரியே தான் இன்ட்டு நாலு போட்டோமா. அடுத்து கிராஸ் மல்டிபிள் பண்ணால் எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் எழுபத்தி ஏழு டிவைடட் பை கீழே எக்ஸ் இருக்கும். அந்த எக்ஸை அந்த பக்கம் போனால் நாலு எக்ஸாக மாறும். திரும்ப அந்த நாலு எக்ஸை இந்த பக்கம் கொண்டு வந்தால் மைனஸ் நாலு எக்ஸாக மாறிடும். ஓகேவா? அப்போ அதை ஒரே ஸ்டெப்பில் நான் எழுதிடுறேன். மைனஸ் நாலு எக்ஸு மைனஸ் எழுபத்தி ஏழு சீக்குவல் டு ஜீரோ. இப்போ மல்டிபிள் பண்ணால் மைனஸ் எழுபத்தி ஏழு, ஆட் பண்ணால் மைனஸ் நாலு. அப்போ பதினோரு ஏழு, பதினொன்று ஏழு எழுபத்தி ஏழு மைனஸ்ஸு. ஓகேவா? அப்போ மைனஸ் பதினொன்று, மைனஸ் பதினொன்று இன்ட்டு ஏழை மல்டிபிள் பண்ணால் மைனஸ் எழுபத்தி ஏழு, ரெண்டையும் ஆட் பண்ணால் மைனஸ் நாலு. கரெக்டாக வந்துருச்சா? அப்போ எக்ஸ் மைனஸ் பதினொன்று எக்ஸ் ப்ளஸ்ஸு ஏழு அப்படிங்கிறதா நமக்கு ஆன்சர். இப்போ இந்த மாதிரி வரப்போ எப்போயுமே இந்த நெகட்டிவ் வேல்யூ எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா இப்போ எக்ஸ் மைனஸ் பதினொன்று இருக்குது, எக்ஸ் மைனஸ் பதினொன்று is equal to zero. அப்போ மைனஸ் பதினொன்று அங்கிட்டு போனால் ப்ளஸ் பதினொன்று. அப்போ எக்ஸ் is equal to பதினொன்றுன்னு ஒன்று நமக்கு வந்துடும். இங்கே எக்ஸ் ப்ளஸ் ஏழுன்னு இருக்கா, எக்ஸ் ப்ளஸ் ஏழு is equal to ஜீரோன்னு இருக்குது. இந்த ப்ளஸ் ஏழு இந்த பக்கம் கொண்டு போனால் எக்ஸு மைனஸ்ஸு ஏழு நமக்கு கிடைக்கும். அப்போ இந்த மைனஸ் வேல்யூ நம்ம எப்பயுமே எடுக்கக்கூடாது, விட்டுறணும். அப்போ எக்ஸ் is equal to பதினொன்று, எக்ஸ் is equal to பதினொன்றுங்கிறது தான் நமக்கு ஆன்சர். அப்போ எக்ஸ் is equal to பதினொன்றுங்கிற ஒரு வேல்யூ வந்து நமக்கு கிடச்சிருக்கு. Okay, X is equal to பதினொன்று. நமக்கு இங்கே ஒரு ஈக்குவேஷன் தெரியும். என்ன தெரியும்? X minus y equal to நாலுன்னு தெரியும். எக்ஸ் வந்து பதினொன்று. அப்போ எக்ஸ் பதினொன்றுனா ஒய் எவ்வளவு? சப்ஸ்டிட் பண்ணுவோமா? எக்ஸ் பதினொன்று minus y equal to நாலு. இப்போ இந்த பதினொன்று இந்த பக்கம் போனால் மைனஸ் பதினொன்று ஆகும். அப்போ மைனஸ் ஒய் ஈக்குவல் டு நாலு மைனஸ் பதினொன்று மைனஸ் ஏழு. அப்போ அந்த மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகும். அப்போ ஒய் ஈக்குவல் டு நமக்கு ஏழு. அவ்வளோதான். அப்போ எக்ஸ் எவ்வளவு பதினொன்று, ஒய் எவ்வளவு ஏழு. ஓகேவா? எக்ஸ் பதினொன்று ஒய் ஏழு கண்டுபிடிச்சிட்டோம். கொஸ்டின் அவற்றோட கூடுதல், அவற்றோட கூடுதல் அந்த எண்கள் என்னது? அந்த எண்கள்ங்கிறது டூ எக்ஸு டூ ஒய். அப்போ டூ எக்ஸு, எக்ஸ் எவ்வளவு பதினொன்று. இப்போ டூ இன்ட்டு எக்ஸு பதினொன்று இன் போட்டால் இருபத்தி ரெண்டு ப்ளஸ்ஸு தானே, ரெண்டு எக்ஸு ரெண்டு ஒய்யை கூட்டணும். அப்போ டூ ஒய், ஒய்யோட வேல்யூ என்னது? என்ன கண்டுபிடிச்சோம்? ஏழு கண்டுபிடிச்சோம். அப்போ ரெண்டு இன்ட்டு ஏழு பதினாலு. இப்போ ரெண்டையும் ஆட் பண்ணால் முப்பத்தி ஆறு. அவ்வளோதான். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி வேல்யூ கொடுத்துட்டு மீ பேரு பொது காரணி hcf கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ இந்த மாதிரி நமக்கு மேலேயும் கீழேயும் பின்னத்தில் இருந்தால் நம்ம எது கேட்டிருக்காங்களோ அதை மேலே, கேட்காதது கீழே. ஓகேவா? இப்போ நமக்கு hcf கேட்டிருக்காங்களா? அப்போ மேலே இருக்கக்கூடிய ரெண்டு நாலு ஆறு இதுக்கு hcf பார்க்கணும். கீழே இருக்கக்கூடிய பதினஞ்சு அஞ்சு பதினஞ்சுக்கு lcm பார்க்கணும். என்ன கேட்டிருக்காங்களோ கேட்டிருக்கிறது வந்து மேலே, கேட்காதது வந்து கீழே. இப்போ lcm கேட்டிருந்தாங்கன்னா மேலே இருக்கிறதுக்கு எல்சிஎம்மும் கீழே இருக்கிறதுக்கு ஹெச்சிஎஃப்பும் பார்த்துருப்போம். நமக்கு hcf கேட்கறனால மேலே இருக்கிறதுக்கு hcf பார்க்கணும். அப்போ ஒன்று ரெண்டு மூணு அவ்வளோதான். அப்போ ரெண்டு தான் hcf. ஓகேவா? அப்போ hcf ரெண்டு, அந்த ரெண்டை அப்படியே வச்சுக்கலாம். கீழே இருக்கிறதுக்கு lcm பார்க்கணும்.
பதினஞ்சு அஞ்சு பதினஞ்சு. அப்போ lcm பார்த்தோன்னா என்ன வரும்? அஞ்சால் பார்த்தோம்னா மூவஞ்சு பதினஞ்சு, ஒன்று, திரும்ப மூணு. எல்சிஎம்னா லாஸ்ட் வரைக்கும் சால்வ் பண்ணிட்டே போகணும். திரும்ப மூணு ஒன்று ஒன்று. இப்போ அஞ்சு இன்ட்டு மூணு பதினஞ்சு. அப்போ lcm எவ்வளவு? பதினஞ்சு டிவைடட் பை பதினஞ்சு. அப்படி கீழே எழுதிட வேண்டியதான். இப்போ ரெண்டு பை பதினஞ்சு தான் நமக்கு என்னது ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட்டு அறுபத்தஞ்சு மற்றும் நூற்றி பதினேழு ஆகிய எண்களின் மீப்போவா hcf அறுபத்தஞ்சு எம்மு மைனஸ் நூற்றி பதினேழு. அதை ஒரு ஈக்குவேஷனாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த ரெண்டு எண்களோட lcm வந்து இவ்வளோ அப்படின்னு நம்ம கொடுக்காம அதை ஒரு ஈக்குவேஷனாக கொடுத்துட்டு எம்மின் மதிப்பு கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போ இது சிம்பிள் தான். அப்போ அது அது ரெண்டு எண்களோட மீப்போவாவை ஒரு ஈக்குவேஷனாக கொடுத்துருக்காங்க. அப்போ மீப்போவா கண்டுபிடிச்சா நமக்கு வேலை முடிஞ்சுல. சாரி, hcf hcf கேட்டிருக்காங்க, lcm கேட்கல, hcf கேட்டிருக்காங்க. hcf கண்டுபிடிச்சா நமக்கு வேலை முடிஞ்சுச்சு. இப்போ அறுபத்தஞ்சு நூற்றி பதினேழுக்கு hcf பார்ப்போம். அறுபத்தி அஞ்சு நூற்றி பதினேழு இது வந்து பதிமூணால் வரும். ஓகேவா? பதிமூணால் வரும். அஞ்சு மூணு அஞ்சு பதிமூணு அறுபத்தி அஞ்சு, ஒன்பது இன்ட்டு பதிமூணு நூற்றி பதினேழு. அப்போ hcf வந்து நமக்கு பதிமூணு. அந்த பதிமூணை தான் நம்மளுக்கு இங்கே ஒரு ஈக்குவேஷனாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ hcf வந்து பதிமூணு சீக்குவல் டு அறுபத்தி அஞ்சு எம்மு மைனஸ் நூற்றி பதினேழு. இப்படி ஒரு ஈக்குவேஷனாக கொடுத்துட்டு எம்மின் மதிப்பு கேட்குறாங்க. இப்போ சால்வ் பண்ண ஆன்சர் இந்த நூ மைனஸ் நூற்றி பதினேழு இந்த பக்கம் வந்தால் ப்ளஸ் நூற்றி பதினேழா? அப்போ ப்ளஸ் நூற்றி பதினேழு இங்கே ஒரு பதிமூணு இருக்குது, ரெண்டையும் ஆட் பண்ணால் நூற்றி முப்பது. நூற்றி முப்பது சீக்குவல் டு அறுபத்தி ஐந்து எம். இப்போ இதை சால்வ் பண்ணால் அறுபத்தஞ்சு கேன்சல் பண்ணால் ரெண்டுன்னு வரும். அப்போ எம் சீக்குவல் டு எவ்வளவு? எம் சீக்குவல் டு ரெண்டு. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு சிம்பிள் தான். மூணு நம்பர் கொடுத்துட்டு அதோட lcm கேட்குறாங்க. மூணு இதை கொடுத்துட்டு அதோட lcm. அப்போ பதினஞ்சு இருபத்தஞ்சு எழுபத்தி அஞ்சு. ஒவ்வொன்றுக்கும் lcm கண்டுபிடிச்சிட வேண்டியதான். அஞ்சு போட்டால் மூணு டைம் வரும், இங்கே அஞ்சு டைம் வரும், இங்கே ஒன்று அஞ்சு. அடுத்து திரும்ப மூணால் சால்வ் பண்ணலாமா? திரும்ப அஞ்சாலே பண்ணலாம். அஞ்சாலே பண்ணால் இந்த மூணு அப்படியே இருக்கும். எல்சிஎம்னா ஃபுல்லாக கடைசி வரைக்கும் போடணும். ஒரு அஞ்சு அஞ்சு. hcf கேட்டிருந்தாங்கன்னா இதோடய நிப்பாட்டி இருக்கணும். ஒரு அஞ்சு மீதி மூணு அஞ்சு பதினஞ்சு. திரும்ப மூணு மூணாவது போட்டோம்னா ஒன்று ஒன்று ஒன்று, அவ்வளோதான். இப்போ இது மூணு மல்டிபிள் பண்ணால் அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு இன்ட்டு மூணு எழுபத்தி அஞ்சு. அப்போ lcm எவ்வளவு? எழுபத்தி அஞ்சு. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு மீசிமா காண்க. மைனஸ் ஒம்பது ஏ கியூப் பி ஸ்கொயர் பன்னெண்டு A square B square C square. இது ரெண்டு டைம் தனித்தனியாக இருக்குது. இதோட lcm கேட்குறாங்க. அப்போ எல்சிஎம்னா என்ன பண்ணோம்? ஃபஸ்ட்டு இந்த மைனஸ் ஒம்போதையும் பன்னெண்டையும் எடுத்துக்கலாம். மைனஸுங்கிற சிம்பிள் நமக்கு அப்படியே தான் வரும். மைனஸ் சிம்பிள் எங்கேயுமே போகாது. அப்போ ஒம்போதும் பன்னெண்டு எடுத்துக்கலாம். அதோட lcm பார்த்தோம்னா மூணால் பண்ணோம்னா மூணு மூணு ஒம்பது, நான் மூணு பன்னெண்டு. அப்போ மூணையும் மல்டிபிள் பண்ணிட வேண்டியதான். ஓகேவா?
வேறு வழி இல்லை, இதுக்கு மேலே கேன்சல் ஆகாது. அப்போ மூணு ஒம்பது ஒம்பது நாலு முப்பத்தி ஆறு மைனஸ் அப்படியே தான் நமக்கு இருக்கும். அப்போ மைனஸ்ஸு முப்பத்தி ஆறு இதை கண்டுபிடிச்சாலே நம்ம ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். இங்கே மைனஸ் நூற்றி எட்டு இருக்குது, இது வராது. இங்கே ப்ளஸ் முப்பத்தாறு இது வராது. அப்போ இதுவும் வராது. இதுதான் ஆன்சர்னு டப்புன்னு போட்டுடலாம். இருந்தாலும் அடுத்து இந்த A cube B square C C பார்க்கணுமா? இப்போ எல்சிஎம்ங்கிறப்ப நம்ம மேக்ஸிமமாக எது இருக்கோ அதை வந்து எழுதணும். ஓகேவா? இங்கே ஏ கியூப் இருக்குது, இங்கே ஏ ஸ்கொயர் இருக்குது. மேக்ஸிமம் என்ன? A cube. இங்கே பி ஸ்கொயர் இருக்குது, இங்கே பி ஸ்கொயர் இருக்குது. அப்போ ரெண்டுலையும் பி ஸ்கொயர் பி ஸ்கொயர். இங்கே சி இருக்குது, சி ஸ்கொயர் இருக்குது. அப்போ சி ஸ்கொயர், அதுதான் ஆன்சர். ஓகேவா? இப்போ சப்போஸ் இதே கொஸ்டினுக்கு hcf கேட்டிருந்தாங்கன்னா இந்த ஒம்போதுக்கும் பன்னெண்டுக்கும் பொதுவாக டிவைட் ஆகக்கூடியது மூணு மட்டும்தான். அப்போ அந்த மூணு அப்படிங்கிறத எழுதியிருக்கணும். மீதி இருக்கக்கூடிய இந்த ஏ கியூபு பி இதில் எது பொதுவாக இருக்கோ அதை மட்டும் பார்க்கணும். இங்கே ஏ ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஏ கியூப் இருக்குது. அப்போ மினிமம் எதை பார்க்கணும்? மினிமம் என்ன? ஏ ஸ்கொயர். அந்த ஏ ஸ்கொயரை எழுதணும். hcf கேட்டிருந்தாங்கன்னா பி ஸ்கொயர் பி ஸ்கொயர் இருக்குது, பி ஸ்கொயர் ரெண்டு மூணுமே பொதுவாக இருக்குது. அப்போ பி ஸ்கொயர். இங்கே சி இருக்குது, சி ஸ்கொயர் இருக்குது. அப்போ மினிமம் என்ன? சி. ஓகேவா? அப்போ ஹெச்சிஎஃப்னா மேக்ஸிமமாக பவரில் இருக்கக்கூடியதை மேக்ஸிமமாக எழுதணும். lcm கேட்டால் lcm கேட்டால் பவரில் மேக்ஸிமமாக இருக்கக்கூடியது எழுதணும். hcf கேட்டால் பவரில் மினிமமாக இருக்கக்கூடியதை நம்ம எழுதிடணும். அவ்வளோதான். ஓகே, நெக்ஸ்ட்டு அதே மாதிரி தான் lcm கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி பின்னத்தில் இருக்குது. lcm கேட்டிருந்தா என்ன பண்ணணும்? மேலே வந்து lcm கீழே hcf கண்டுபிடிச்சிடணும். அவ்வளோதான். அப்போ மேலே ரெண்டு இருக்குது, மூணு இருக்குது, நாலு இருக்குது, ஒன்பது இருக்குது. இப்போ ரெண்டு ஃபஸ்ட்டு ரெண்டால் போட்டோம்னா ஒரு ரெண்டு ரெண்டு, இங்கே மூணு, திரும்ப இரண்டு நாலு, இங்கே ஒன்பது அப்படி தான் இருக்கும். திரும்ப மூணால் போட்டோம்னா ஒன்று ஒன்று ரெண்டு, திரும்ப இங்கே மூணு. அப்போ மூணு, இந்த ரெண்டு வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த ரெண்டு, இந்த மூணு, இந்த மூணு, இந்த ரெண்டு எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ண வேண்டியதான். இங்கே மூணு ரெண்டு ஆறு, இங்கே மூணு ரெண்டு ஆறு. அப்போ ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தி ஆறு. ஓகே, அப்போ மேலே கண்டுபிடிச்சிட்டோம். கீழே கண்டுபிடிக்கணும். கீழே இருக்க hcf கண்டுபிடிக்கணுமா? இப்போ கீழே இருக்க நம்பர் பாருங்கள், மூணு அஞ்சு ஏழு பதிமூணு. இதில் ஏதாவது பொதுவாக டிவைட் ஆகுமா? எதுவுமே பொதுவாக டிவைட் ஆகாது. அப்போ hcf ஒன்று. அப்போ மேலே கண்டுபிடிச்ச lcm முப்பத்தாறு, கீழே கண்டுபிடிச்ச hcf ஒன்று. அப்போ ஆன்சர் என்னது? முப்பத்தி ஆறு தான் நமக்கு ஆன்சர். கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒன்று பை முப்பத்தி ஆறுன்னு போட்டு விட்டுறக்கூடாது. முப்பத்தி ஆறுங்கிறதான் நமக்கு ஆன்சரு. ஓகே, இந்த வீடியோவில் நம்ம கொஞ்சம் சம்ஸ் பார்த்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் சம்ஸ் இருக்குது. பாதி சம்ஸ் தான் பார்த்துருக்கோம், இன்னும் பாதி சம்ஸ் இருக்குது. அந்த வீடியோ வந்து அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா வீடியோ ரொம்ப பெருசாக போயிடும். ஓகேவா? ஓகே, இப்போ இதிலே இன்னொரு இருக்குது. lcm hcfல பாதி தான் பார்த்துருக்கோம். மீதி பாதி வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். நன்றி.